Operation Sindoor ஐ தொடர்ந்து பாகிஸ்தான் இராணுவம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தாக்கிட்டு இருக்காங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இது முழுக்க முழுக்க அத்துமீறல் தான் அப்படின்னாலும் இதில் பல பல பொதுமக்கள் நம்ம இந்தியாவில் இறந்து போயிருக்காங்க. பூஞ்ச் அப்படிங்கிற ஒரு இடம் வந்து பற்றி எரிஞ்சது, அதில் பல நபர்கள் இறந்து போயிருந்தாங்க. இருந்தாலுமே இந்த மக்களை காப்பாற்ற சென்ற நமது இரண்டு இராணுவ வீரர்கள் இறந்து போயிருந்தாங்க அந்த ஒரு தாக்க தாக்குதலில். இப்போ இந்த ரெண்டு இராணுவ வீரர்களுடைய குடும்பம் என்ன மாதிரி குடும்பம் அப்படிங்கிறத பற்றியும், அதில் ஒரு இராணுவ வீரருடைய சடலத்தை வந்து வீட்டில் போட்டு வச்சிருந்த சமயத்தில் அவருடைய நா மூன்று வயது குழந்தை வந்து தன் அப்பா கிட்ட தானும் இராணுவத்தில் சேரணும் அப்படின்னு, ஏன் அப்பா விளையாட மாட்டேறாங்க கூட அப்படிங்கிற மாதிரி கேட்ட தருணங்கள் இருக்க டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நமது பகல்காமில் நடந்த டெரர் அட்டாக்கை தொடர்ந்து நாம் Operation Sindoor அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷனை செய்தோம் இந்தியாவில் இந்தியாவின் சார்பாக. அதில் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளோட புகலிடத்தை மட்டுமே நம்ம அட்டாக் செய்தோம். ஆனால் அதே நம்ம செய்தது செவன்த் மே. அதே செவன்த் மே பாகிஸ்தான் இராணுவம் நமது பூஞ்ச் அப்படிங்கிற இடத்தை வந்து தாக்குதல் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட பொது ஜனம் இறந்து போயிருக்காங்க. அதில் வந்து மூன்று பெண்கள், ஐந்து குழந்தைகள் மற்றும் மற்ற ஆண்கள் அடக்கம். இதில் நமது ஒரு சோல்ஜர் அடக்கம் மக்களை, நமது ஒரு இராணுவ வீரரும் அடக்கம். அப்படிங்கிறப்போ அந்த இராணுவ வீரர் யார் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அவர் பெயர் லான்ஸ் நாயக் தினேஷ்குமார் சர்மா, முப்பத்தி ரெண்டு வயதான இராணுவ வீரர். அவர் அதில் இறந்து போகிறாரு. எப்படி இறந்து போகிறாரு அப்படிங்கிறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு குடும்பத்தை பற்றி பார்த்துடலாம். லான்ஸ் நாயக் தினேஷ்குமார் சர்மா இவர் வந்து முப்பத்தி ரெண்டு வயது நபர். இவருடைய சொந்த ஊர் அப்படிங்கிறது ஹரியானாவில் இருக்கக்கூடிய பல்வால் அப்படிங்கிற ஏரியா. அங்கே இவருடைய மனைவி இருக்காங்க. இவங்களோட அப்பா அம்மாலாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இவருடைய மனைவி பெயர் சீமா. அவங்க லோக்கல் இருக்கக்கூடிய பல்வால் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் லாயராக இருக்கிறாங்க. இவர் இவருக்கு மொத்தம் இரண்டு மூன்று குழந்தைகள் சொல்லணும். முதல்ல ஏழு வயது பெண், அடுத்தது மூன்று வயது பையன், இன்னொரு குழந்தை அந்த சீமாவுடைய வயிற்றில் இருக்குது. ஸோ நிறை மாத கர்ப்பிணி அவங்க. கரெக்டாக இந்த பூஞ்ச் அட்டாக், அதாவது பாகிஸ்தான் இராணுவம் பொதுமக்களை தாக்குறாங்க, இதை எதிர்த்து தாக்குதல் ரிலேஷன் பண்ணுறதுக்காக விடிகால் நான்கு மணிக்கு நமது இராணுவ படைகள்லாம் வந்து அங்கே போகிற அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நான்கு மணிக்கு காலையில் கால் பண்ணியிருக்காரு தினேஷ்குமார் சீமாவுக்கு. ஆனால் எடுக்க முடியல சீமாவால், ஏன்னா தூங்கிட்டு இருந்திருக்காங்க because of the pregnancy pills. So நிறைய மாத கர்ப்பிணி மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருந்திருக்காங்க. காலைல எழுந்து பார்த்தால் அவள் இறந்துட்டாருன்னு செய்தி தான் கிடைக்கிது அவங்களுக்கு. ஸோ இந்த நான்கு மணிக்கு வந்த கால் அப்படிங்கிறது அவங்க இன்னுமே ஒரு மாதிரி நைட் மேராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் இறந்து விடுகிறார். எப்படி இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா because of Schelling அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இராணுவத்தில் வார்ஃபேரை பொறுத்தளவுக்கு வார் டேர்ம் பொறுத்த ரெண்டு டேர்ம் முக்கியமாக சொல்லுவாங்க மக்களே. ஒன்று ஷெல்லிங், இன்னொன்று பேர் இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிம்பாங்க.
இன்ஃபில்ட்ரேஷன் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ நமக்கு பூல்வாமா அட்டாக் பார்த்துருப்போம். பூல்வாமா அட்டாக்கை தொடர்ந்து நமது இந்திய இராணுவம் என்ன பண்ணாங்கன்னா, எதிரி நாட்டுக்குள்ளேயே, எதிரி நாட்டுடைய இடத்துக்குள்ளேயே பூந்து அவங்களுடைய ஃப்ரண்ட்லைன் கார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஃப்ரண்ட்லைன் கார்டை கடந்து அதற்கு உள்ளே போய் அவங்கள நேருக்கு நேராக சுட்டு கொன்னுட்டு வர்றதுக்கு பேர் இன்ஃபில்ட்ரேஷன். இது ஒரு விதமான தாக்குதல். ஷெல்லிங்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, எதிரி வந்து நேரில் இருக்கார், எழுத்தாப்பில் இருக்கார், ஆனால் எவ்வளோ தூரத்தில் இருக்காருன்னு தெரியாது, ஆனால் இங்கே சுட்டுட்டே இருப்பாங்க, கண்டினியூவஸ் ஃபயரிங் பண்ணிட்டே இருப்பாங்க எதிரி நாடுகள். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எதிரி நாடு ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துப்பாங்க. ஏன்னா எங்கே குண்டு வருதுன்னே தெரியாது அவங்களுக்கு. இந்த மாதிரி ஷெல்லிங் ப்ராசஸ், பாகிஸ்தான் ஷெல்லிங் பண்ணுறாங்க பொதுமக்கள் மீது, அதனை தடுப்பதற்கு, அதை ரிட்டாலியேட் பண்ணுவதற்காக சென்ற இந்திய இராணுவ வீரர்களில் நம்ம தினேஷ்குமாரும் ஒருத்தவர். அவர் மீது அந்த ஷெல்லிங்க்கான குண்டு தாக்கப்படுகிறது. அவரை கூட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. பட் நோ, எந்த விதமான பலனும் இல்லாமல் இறந்து வருகிறார். ஸோ அவருடைய சடலத்தை வந்து வீட்டில் போட்டிருக்கிறாங்க. இராணுவ மரியாதை பண்ணப்படுவது பண்ணப்படுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய ஏழு வயது பெண் குழந்தை, முதல் குழந்தை, மனைவி உடஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏழு வயது பெண் குழந்தை சிரிப்பே இல்லாமல் அப்பாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஊர் மொத்தமும் கூடியிருக்கு. அந்த ஊர் வந்து ஹரியானா மாநிலம் பல்வான்ற ஏரியா. அந்த ஊரில் அவருக்கு பெரிய மரியாதை, மொத்த ஊரும் கூடியிருக்கிறாங்க. லோக்கல் போலீஸ்லேருந்து வந்து உங்களுக்கு இருபத்தோரு குண்டு முழங்க இராணுவ மரியாதை பண்ணுறதுக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் இருந்துகிட்ருக்கு. அப்போ அந்த பையன் சொன்ன விஷயம் வந்து அங்கே உள்ள அத்தனை பேர் நெகிழ்ச்சியாக்கி இருக்க மக்களே. என்ன சொல்கிறானால், அப்பா ஏன் படுத்திருக்காரு, எந்திரிச்சு வர சொல்லுங்கள், அப்பா லீவில் வந்திருக்காருன்னு சந்தோஷமாக இருக்கு எனக்கு, ஏன் படுத்திருக்காரு, எந்திரிச்சா விளையாடலாம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சுற்றி உள்ளவங்க என்ன விளையாட போகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அப்போ அந்த பையன் சொல்கிறான்னா, மிலிட்ரி தான் அப்படின்ட்டு இருந்திருக்கான். என்ன மிலிட்ரினா, அவங்க அப்பா கற்றுக் கொடுக்குறாராம் பையனுக்கு, நீ பெருசானே ஆர்மிக்கு தான் போய் சேரணும், எப்படி ஆர்மியில் சுடுவாங்கன்ற கற்றுக் கொடுத்துருக்காரு போல இருக்கு. அதை விளையாடுறதுக்கு கூப்பிட்ருக்கான் அந்த மூணு வயசு பையன் அப்பாவை. ஸோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு சுடணும் அப்படின்றது தான் விளையாட்டு. ஸோ இதுக்காக அப்பாவை கூப்பிட்ருக்கான் அந்த பையன். அப்போது அந்த பையன், அந்த சுற்றி உள்ளவங்களாம் அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, நீ என்னவாக போகிறேன்னு கேட்டதுக்கு, நான் அப்பா மாதிரி ஆர்மிக்கு தான் போவேன்னு சொல்லியிருந்திருக்கான் அந்த பையன். அப்பா இறந்த கூட தெரியாமல் இருந்திருக்கு அந்த மூணு வயது குழந்தை. இதை பார்த்து நெகிழ்ந்து போயிருந்திருக்கிறாங்க சுற்றி வந்தவங்க மக்களே. ஸோ இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு லைன் ஆஃப் கண்ட்ரோலில் நடந்த ஒரு கண்டினியூவஸான கிராஸ் பார்டர் ஃபயரிங். ஸோ அதில் இன்னொரு ராணுவ வீரர் இறந்து போயிருக்கார். அவர் பேர் முரளி நாயக், இருபத்தி மூணு வயது நபர். இவருடைய அப்பா பேர் வந்து ஸ்ரீராம், அம்மா பேர் ஜோதி.
அப்பா சின்ன வயசுலேயே இவர் இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக மும்பை போயிடுறாரு. பட் இவங்க சொந்த ஊர் வந்து திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ஸோ இந்த பையன் இன்ஃபேக்ட் ஒரு சொல்ல மாட்டேன் ஒரு விஷயம், லான்ஸ் நாயக் தினேஷ்குமார் சர்மா அவர்கள் டென்த்து முடித்த உடனே அவங்க அப்பா சொல்கிறார், டென்த்து முடித்த உடனே கேட்டோம் நாங்கள் என்ன ஆக போகிறப்பான்னு கேட்டதுக்கு நான் ஆர்மி தான் போவேன்னு அவர் சொன்னார். இப்போ அதே மாதிரி அவர் பையன் மூணு வயசில் சொல்கிறான் ஆர்மிக்கு தான் நான் போவேன்னு சொல்கிறான் அப்படிங்கிற நெகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிறாங்க அவங்க அப்பா. ஸோ அதற்கு பிறகு இருபத்தோரு குண்டு முழங்க அவருடைய உடல் தகனம் பண்ணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்திருந்த ஆர்மி ஆஃபீஸர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த இந்த பல்வாலில் இறந்து போன தினேஷ்குமார் சர்மாவுக்காக ஒரு சிலை அமைக்கின்றோம் அப்படிங்கிறத உறுதி கொடுத்துருக்குறாங்க மக்களை. ஸோ இந்த பக்கம் வந்தால் முரளி நாயக் இருபத்தி மூன்று வயது நபர், ரொம்ப சின்ன பையன். ஸோ ரொம்ப கல்ச்சுரல்ஸ் ரொம்ப ஆர்வமுள்ள பையன், பயங்கரமாக டான்ஸ்லாம் பண்ணியிருந்திருக்காரு ஆந்திராவில். அது வந்து அவருடைய அவருடைய காலேஜ் ஃபங்க்ஷன்ஸில் பண்ணியிருக்கிறதெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணி பகிர்ந்துருக்காங்க இறந்ததுக்கு பிறகு. இவர் எப்படி இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா நேத்தி இறந்திருக்காரு, ninth of May. Line of control நடந்த ஒரு கிராஸ் ஃபயரிங், அந்த கிராஸ் ஃபயரிங் அவர் மேலே குண்டு பட்டு இறந்து போகிறாரு. ஸோ இவருடைய சொந்த ஊர் ஆந்திரான்றதுனால திருப்பதி கிட்ட அந்த இடத்துல அவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் சொந்த ஊருக்கு வந்துருந்துருக்குறாங்க. இந்த நியூஸ் கேட்டதுமே அவங்க மயங்கி விழுந்தவங்க எந்திரிக்க ரொம்ப நேரம் ஆகிருக்கிறது. அப்புறமா வந்து அவர் அவங்கள வந்து எழுப்பியிருக்காங்க. எழுப்பினதுக்கப்புறம் அவங்க சொன்ன முதல் வார்த்தை, எங்கள் ரெண்டு பேருக்கும், அதாவது ஸ்ரீராம் ஜோதிக்கு ஒரே மகன் தான், அதுதான் முரளி நாயக்கு. சின்ன வயசுலேயே ஆர்மி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தார். ஸோ ஆர்மியில் சேர்ந்து இப்போ வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. இது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அப்பா அம்மா சொல்கிற ஒரே வார்த்தை, முதல் வார்த்தை மிகப்பெரிய பெருமை. இதானால் எங்கள் நாங்கள் கொடுத்த விலை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தான். எங்களுக்கு இன்னொரு மகன் இருந்திருந்தால் அவரையும் நாங்கள் ஆர்மிக்கு தான் அனுப்பியிருப்போம் அப்படிங்கிற சொல்லியிருந்திருக்கிறாங்க அவங்க அப்பாவும் அம்மாவும் மக்களே. இது வந்து மிக நெகிழ்ச்சியாக இருந்திருக்கு வந்தவங்களுக்கு. ஸோ ஒரு பக்கம் சீமா வந்து என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, நான் நாலு மணிக்கு காலைல கால் பண்ணார் ரிட்டலேஷன் போகிறதுக்கு முன்னாடி. அந்த கால் நான் எடுத்து பேச முடிஞ்சிருந்தால் கடைசியாக அவர்கிட்ட பேசணுனேன்ற ஒரு நிம்மதியாவது இருந்திருக்குன்றது அவங்க ஃபீல். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை மணிக்கு இறந்து போகிறார் அவர், வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு கால் பண்ணியிருந்திருக்காரு, வீடியோ கால் பேசியிருக்காரு. வீடியோ கால் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரெஸ் போ யூனிஃபார்ம்லேயே இருந்திருக்காரு. அப்போ அவங்க அப்பா கேட்டிருக்காங்க, என்னப்பா யூனிஃபார்ம் இருக்க மாற்றலையாப்பான்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா இப்போ தான் நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன், திரும்ப ஈவினிங் நான் போகணும், அப்படியே படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு கிளம்ப வேண்டியதான்னு சொல்லியிருக்காரு. அப்போ சாப்பிட்டியாப்பான்னு கேட்டிருக்காங்க. இல்லைப்பா சாப்பிடல, ரொம்ப டயர்டாக இருக்குது, படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு சாப்பிட்டுக்கிறப்பா சொல்லியிருந்திருக்காரு. அதுதான் அவங்க அப்பா பேசின கடைசி வார்த்தைன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கிராஸ் பார்டர் ஃபயரிங், இதெல்லாம் வந்து கிராஸ் பார்டர் ஃபயரிங் போர் சமயத்தில் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு விதிமுறைகள் இருந்தும் அந்த விதிமுறைகளை மீறி பாகிஸ்தான் செய்ததனால் நாம் ஒரு இங்கே இராணுவ வீரரை இழந்திருக்கிறோம் மக்களே.
இப்போ இது இரண்டு வீரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கேலண்ட்ரி அவார்டு கொடுப்பாங்கன்றதை மாற்று கருத்து கிடையாது. ஏன்னால் போரில் இறந்து போயிருக்காங்க. ஸோ மொத்தமாக கேலண்ட்ரி அவார்டு நம்மள ஆறு கேலண்ட்ரி அவார்ட்ஸ் இருக்கின்றது. பரம்வீர் சக்கரா, அசோக சக்கரா, மகாவீர் சக்கரா, கீர்த்தி சக்கரா, வீர் சக்கரா, சௌரிய சக்கரான்னு இருக்கின்றது. இந்த ஆறில் ஏதாவது ஒரு கேலண்ட்ரி அவார்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஒரு அவங்க குடும்பத்துக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்கும் மக்களே. ஸோ இந்த போரில் இதுவரையில் நாம் இழந்தது இரண்டு வீரர்கள். இப்போ இந்த இரண்டு வீரர்களுக்கும் இருபத்தோரு குண்டு முழக்க லோக்கல் போலீஸ் வந்து அந்த உடலை தகனம் பண்ணுறாங்க. அவர்களுக்கு ஒருத்தருக்கு சிலை வைக்கிறோம் சிலை வைக்கிறோம்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா லான்ஸ் நாயக் தினேஷ்குமார் சர்மா அவர்கள் அவர் வந்து ஆர்மியில் சேர்ந்த நாள் செவன்த் மே டுவெண்ட்டி ஃபோர்டீன். அவர் உயிர் தியாகம் உயிர் தியாகம் செய்த நாள் seventh May twenty twenty five. So பதினோரு வருஷம் அவர் வந்து ஆர்மியில் சர்வ் பண்ணிருக்காருன்றது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. அவர் சேர்ந்த அதே நாளில் உயிர் தியாகம் செஞ்சிருக்காருன்றது பெருமையாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இப்படியாக நமது மக்களை காப்பாற்றுவதற்காக நாம் நமது வீரர்கள் வீரமரணம் அடைகிறார்கள் இந்தியாவை பொறுத்தளவுக்கு. அப்படியே நம்ம பாகிஸ்தான் ஷிஃப்ட் ஆவோம் மக்களை. யோசிச்சு பாருங்களேன், பாகிஸ்தான் சொல்கிறாங்க எங்களுக்கும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் சம்பந்தமே இல்லை. இது அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு. ரெண்டாவது, பயங்கரவாத இடத்துல நம்ம குண்டு போட்டு அவங்களுடைய தளவாடத்தை தகர்க்கிறோம், அதற்கு இவங்க பாகிஸ்தானுடைய மொத்த கவர்மெண்ட்டும் கொந்தளிச்சு பதறாங்க. அது பதறது மட்டும் இல்லாமல் அங்கே ஜெய்ஷி முகமதுடைய மசூத் அசாருடைய தங்கச்சியுடைய புருஷன் அவன் இறந்து போகிறான். அவனுக்கும் மசூத் அசாருடைய தம்பி இறந்து போனதுக்கும் அங்கே பாகிஸ்தானுடைய லெஃப்டினன்ட் ஜென்ரல், ஆர்மி லெஃப்டினன்ட் ஜென்ரலும் அந்த லோக்கல் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிட்டு சல்யூட் பண்ணுறானுங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமது மக்களை காப்பாற்ற வீரமரம் வீரமரணம் அடைஞ்சவங்க சல்யூட் பண்ணுறாங்க நம்முடைய ஆர்மியும் போலீஸும். அப்படி அங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவங்க சல்யூட் பண்ணுறாங்க அந்த ஊர் ஆர்மி, அந்த ஊர் போலீஸ். வித்தியாசத்தை பார்க்க வேண்டும் மக்களை இந்த ரெண்டு கண்ட்ரிக்குமே. ஆனால் பயங்கரவாத அமைப்புக்கு நாங்கள் சப்போர்ட்டே பண்ணல சப்போர்ட்டே பண்ணலன்னு நம்ப வச்சிட்டு இருந்தாங்க உள்நாடுகள் அனைத்தையுமே. இன்றைக்கு இந்த விஷுவல்ஸ்லாம் வெளியே வர வர என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சைனாவால் டேரெக்டாக சப்போர்ட் பண்ண முடியல பாகிஸ்தானுக்கு. அமெரிக்காவும் மற்ற மலர்ந்த நாடுகள்லாம் சொல்லிட்டாங்கன்னா பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு டெரரிசத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்கன்றதை தாண்டி டெரரிசத்தை நம்பி தான் அவங்களுடைய கவர்மெண்ட்டே இருக்குது அப்படிங்கிறதை இன்றைக்கி ஒரு டெரரிஸ்ட் ஒரு டெரரிஸ்ட் இறந்துருக்கிறான், அவனுடைய ஃபியூனரலில் கலந்துக்கிற ஆட்களும் அங்கே பவ்யமாக கை கட்டி நின்றுருக்க போஷ் போஷும் தோரணையும் பார்த்தா தெரிகிறது. பாகிஸ்தான் மாதிரியான தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்ணுற நாட்டுக்கு நம்ம யாருமே சப்போர்ட் பண்ண முடியாது, கூடவும் கூடாது. அப்படி டேட்டா சப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னால் இது ஐநாவுடைய தலைமை வரைக்கும் போய் நமக்கு பேர் கெட்டு போயிடும். மக்கள் நம்மளை வந்து நம்ம நாட்டு மக்கள் நம்மளையே வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க, பேர் கெட்டு போயிடுன்றதுனால எந்த நாட்டு தலைவர்களுமே டேட்டா சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க பாகிஸ்தானுக்கு.
சைனாவுமே மறைமுகமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது பாகிஸ்தான் செய்யக்கூடிய விஷயங்களால் மக்களே. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு. இன்றைக்கு வெளி உலகத்திற்கும் உலக நாடுகளுக்கும் பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகளையும் தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகளையும் ஒரு தெய்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாகிறது. இதெல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பாகிஸ்தானுடைய எக்கானமி டவுன் ஆன சமயத்தில் தீவிரவாதிகள் அவங்களுடைய எக்கானமியை கொடுத்து சப்போர்ட் பண்ணதுனால பயங்கரவாதத்தை இவங்க சப்போர்ட் பண்ணி அதுக்கு வந்து உறுதுணையாக இருப்பேன்னு கொடுத்த ஒரு வாக்குறுதியினால் ஆரம்பித்தது இது ஒட்டு மொத்த மேட்ருமே. இன்றைக்கு பயங்கரவாதிகளும் பயங்கரவாத அமைப்புகளும் இல்லை என்றால் பாகிஸ்தான் இல்லை, பாகிஸ்தான் அரசும் இல்லை, பாகிஸ்தானுடைய ஆர்மியும் இல்லை, டிஃபென்ஸும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து உட்காந்து விட்டு விட்டாங்க பயங்கரவாதிகள் அமைப்பெல்லாம் சேர்ந்து. இன்றைக்கி பாகிஸ்தான் சொந்த மண்ணிலேயே பாகிஸ்தான் மக்கள் இந்த ஆர்மி மேலே நம்பிக்கை இழக்கிறாங்க, அரசு மேலே நம்பிக்கை இழக்கிறாங்க என்றால் பயங்கரவாதிகள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு எங்களை பலியாக்கி விட்டுருவாங்களோன்ற பயம் வந்து விட்டது பாகிஸ்தான் மக்களுக்கு. இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு போர் சூழல் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது, ஒரு வார் ஜோன் இருக்கும் பொழுது பேசஞ்சர்ஸ் ஃப்ளைட்ஸ்லாம் வந்து ஸ்டாப் பண்ணணும், அதெல்லாம் வந்து பேன் பண்ணணுன்றது you பேசிக்காக இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ் ஆஃப் வார். ஆனால் எதையுமே இதை ஃபாலோ பண்ணாமல் உங்களுக்கு லாகூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் ஃப்ளைட்ஸ் எல்லாம் பறக்க விட்டுட்ருக்காங்க. அங்கே பாகிஸ்தானுடைய மக்களை பணயம் வைத்து கொண்டு பின்னாடிருந்து சொல்கிறாங்க, அங்கேருந்து வந்து மிசைல்ஸ் போடுறாங்க, அங்கேருந்து ட்ரோன்ஸை போடுறாங்க. ஆனால் இதையும் மீறி இந்திய இராணுவம் அந்த பாகிஸ்தானுடைய பேசஞ்சர் ஃப்ளைட்ஸ் எதையுமே உடைக்காமல் அடிக்காமல் அவங்களோட ட்ரோன்ஸை மட்டுமே நாம் தகர்த்திருக்கிறோன்றது பெரிய மிகப்பெரிய விஷயம். நம்மளுடைய டெக்னாலஜிக்கல் அண்ட் டெக்னிக்கல் சவுண்ட் அது காட்டுகிறது மக்களே. இவ்வளவு செய்தும் இந்த இடத்துல பாகிஸ்தானுடைய கோழைத்தனம் தெரிகின்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்திய இராணுவத்திற்கும் இந்திய அரசுக்கும் இந்திய மண்ணுடைய பாரம்பரியத்துக்கும் அவங்க நம்மளுடைய பெருமைக்கும் அப்படியே கம்பேரிட்டிவ்லி பாகிஸ்தானுடைய கீழ்த்தனமான விஷயத்துக்கும் அவங்க அங்கே அங்கே தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு செல் பண்ணிருக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் வந்து வித்தியாசப்படுத்தி வேறுபடுத்தியும் கம்பேர் பண்ணி பார்க்குற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இந்த போர்னு சொல்லலாம் மக்களே. என்ன நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.